சாமி எப்படி உயிரை காக்கும் ஒரு உண்மையான நிகழ்வுங்க. கண்ணார கண்ணார பார்த்தது. அந்த நிகழ்வை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த நிகழ்வின் மூலமா ஒன்று, தெய்வம் எப்படி சாமி உயிரை காக்கும், அதே சமயம் மனுஷன் செய்கிற தவறு என்ன அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அருவி எப்படி ஒரு புண்ணிய ஸ்தலம். அந்த புண்ணிய ஸ்தலத்துல ஒரு குடும்பத்தோட அந்த குடும்பம் அங்க நீராட போயிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு கவனக்குறைவு. எது மாதிரி கவனக்குறைவு? தன்னுடைய குடும்பத்துல ஒரு சின்ன ஒரு குழந்தை, சின்ன குழந்தை அப்படின்னா ஒரு ஒரு ஏழு வயசு ஏழு வயசு குழந்தைய கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்க நீராடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அந்த குடும்பத்துல அந்த பெரியவங்க அந்த குழந்தை கூட பக்கத்துல நீராடாம அது ஆழம் அதிகமாக இல்லாம இருந்தாலும் ஆழம் அதிகம் அல்ல இல்ல குழந்தை விளையாடட்டும் அப்படின்னு அந்த குழந்தை மேல கவனம் செலுத்தல. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது? ஒரு பெரிய ஒரு தவறு நடக்குது. என்ன பண்ணுது? அந்த குழந்தை தண்ணீர்ல மூழ்குது. தண்ணீர்ல மூழ்கும் போது எப்படி கீழே மண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன ஒரு பள்ளத்துல அந்த அந்த குழந்தை ஏழு வயசு குழந்தை உள்ள தண்ணியில மூழ்கிருது. அப்ப அங்க இருந்து தள்ளி நின்று குளிச்சிட்டு இருந்த அவனுடைய உறவினர்கள் எங்கப்பா குழந்தைய காணாமேன்னு தேடுறாங்க தேடுறாங்க. ஒரு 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 நிமிடம் ஆகுது, ஒரு நிமிடமும் கண்டுபிடிக்க முடியல. கத்துறாங்க, கதறாங்க, ஐயோ என் பிள்ளைய காணாமே, என் பிள்ளைய காணாமே அப்படின்னு கதறாங்க. அப்ப அந்த நேரத்துல அவங்க வணங்குன சாமி இப்படி அவங்க வணங்குன சாமி அவங்க கத்துன கத்த இல்ல அந்த குழந்தை அந்த தண்ணிக்குள்ள அந்த பட்ட கஷ்டம் அந்த சாமிக்கு தெரிஞ்சிச்சோ என்னமோ. ஒரு பத்து பேரு எப்படி மரம் சுமக்க போனவங்க மரம் சுமக்க போனவங்க அப்படின்னா அந்த ஒரு அருவி அந்த ஒரு அந்த மேல இருந்து எப்படி அப்படின்னா ஒரு பத்து பேர் மரம் சுமந்து அந்த மரத்தை அந்த எல்லையில சேர்த்துட்டு குளிக்க இறங்குறாங்க. எப்படி ஆள் எப்படி இருக்காங்க? ஒவ்வொரு ஆளும் நல்லா காதுல ரெண்டு பக்கமும் நல்லா கடுக்க ஆள், ஒவ்வொரு ஆளும் நல்லா காட்ட வாட்ட சாட்டமா கருப்பை மாதிரி, பெரிய கருப்பை மாதிரி, சின்ன மாதிரி, நொண்டி கருப்பை மாதிரி, சங்கிலி கருப்பை மாதிரி, ஆகாச கருப்பை மாதிரி, அது மாதிரியான ஒரு தோற்றத்துல நல்லா கட்டழகா மே மேனி அழகனா நல்லா கனத்த உடம்பழகனா ஆளு பத்து பேர் சட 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 சடன்னு அந்த அந்த படியில அந்த மலையில இருந்து கீழே இறங்கி வர்ற வர்றாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மா ஐயோ என் குழந்தைய காணாமே அப்படின்னு கத்துன கத்து, அதே சமயம் அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற மூழ்கின குழந்தை அந்த சா அந்த அது பட்ட கஷ்டம் எப்படி அந்த பத்து பேர் காது கேக்குது. என்னம்மா என்னம்மா இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஐயா என் பிள்ளை என் பிள்ளை அங்கே குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஐயா, என் பிள்ளை தண்ணியில முங்கிருச்சு, பிள்ளைய காணாமையான்னு சொன்ன சோறு பத்து பேர் மேலைய சாமி இறங்குன மாதிரி ஏறா இறங்குடா அப்படின்னு அந்த மூளை மூளைக்கு அந்த பத்து பேர் உள்ள அந்த அகல சகலமான அந்த தண்ணிக்குள்ள உள்ள நீந்துறாங்க. நீந்தி எப்படி தேடுறாங்க. ஒரு சில பேரு பிள்ளைய காணாமப்பா காணாம காணாம அப்படிங்கிறாங்க. ஒரு அந்த ஒரு மூலையில இருந்து ஒரு ஒரு சவுண்ட் வருது, ஏ பிள்ளை உள்ள தண்ணியில இருக்குடா, தலை தட்டுப்படுதுடா அப்படின்னு சொன்ன சோறு அந்த பத்து பேரும் தண்ணி அந்த இடத்துல போய் பிள்ளைய தோல்ல எப்படி ஒரு முட்டு முட்டி மேல தூக்குனா எப்படி இருக்கா அது மாதிரி பிள்ளைய தூக்கிட்டு சாமி தூக்கிட்டு வந்த மாதிரி மேல ஏறி வர்றாங்க. அந்த குழந்தைய, ஏழு வயசு குழந்தைய சாமி எப்படி உள்ள போய் ரொம்ப அந்த இடத்தை கண்டுபிடிச்சு அதனுடைய உயிர் ஓர பிள்ளைய கரெக்டா உயிர் போக விடாம புடிச்சு முட்டி ஒரு தூக்கு தூக்கி மேல இருக்கிற வகுத்துல இருக்க தண்ணி கூட வெளியே வர்ற மாதிரி எப்படி கொண்டு வருமோ அது மாதிரி முட்டி தூக்கி வெளியே கொண்டு வந்து அதுல உள்ள உடம்புல இருக்கிற அந்த அனைத்து தண்ணிகளையும் வெளியே எடுத்து இங்க இருந்து ஒரு எப்படி அந்த பத்து பேர்ல ஒருத்தர் எப்பா எடுப்பா அந்த வாகனத்தை ஓடுறா அப்படின்னு ஒருத்தன் சொல்ல அவர் வேகமா மின்னல் வேகத்துல போய் அங்க இருக்கிற அந்த வாகனத்தை எடுத்து தோல்ல தூக்கி போட்டு சாமி ஓடுனா எப்படி இருக்கும் அது மாதிரி மேல அந்த மலை மேல ஏறி அந்த பிள்ளை அந்த வாகனத்துல அந்த மருத்துவமனை கொண்டு போய் அதனுடைய உயிரை காக்க அவ்வளவு ஒரு முயற்சி. அப்ப இந்த இடத்துல இந்த பதிவு இந்த உண்மையான நிகழ்வை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாமி யாரு காதுக்கு கேக்குதோ இல்லையோ சாமி காதுக்கு கேட்கும். எப்படி சாமி வந்த மாதிரி உண்மையா நீதியா நேர்மையா இருக்கிற மக்களுக்கு சாமி வந்த மாதிரி அந்த சாமியாடி வரும் மக்க அந்த பத்து பேர் அந்த நேரத்துல இறங்கி வரலன்னா என்ன நடக்கும், கண்டுபிடிக்க முடியாதே. அப்ப கேட்ட அந்த அந்த கேட்ட சத்தத்தினால வரல, அவங்க மேல இருக்கிற தெய்வம் அந்த பத்து பேருமே சாமி ஆடி ஒரு பக்கம் பெருமக்க மாதிரி. எப்படி ஒரு ஆள் காப்பு அணிஞ்சிருக்காரு, ஒரு ஆள் ரெண்டு கடுக்கி அணிஞ்சிருக்காரு, ஒரு ஆள் இன்னொரு கடுக்கி அணிஞ்சிருக்காரு, இன்னொரு கொண்டா போட்டிருக்காரு. இந்த மரம் ஏத்தி மரத்தை சுமந்து போய் மரத்துல ஆஹ் அந்த மரம் சுமக்கும் அந்த உழைப்பாளி எப்படி இருப்பாங்க, அது உடம்பு எப்படி இருக்கு, அது மாதிரி ஆள் ஃபுல்லா இழந்தாரி பயலுங்க. அப்படி வந்து இறங்குன சோறுக்கு அந்த கேட்ட சோறுக்கு பத்து பேர் மேலேயே அந்த கருப்பை இறங்குன மாதிரி உள்ள ஆத்துல தவுனாங்க பாருங்க. அந்த ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் தாங்க. அந்த மூணு நிமிடத்துல அந்த பிள்ளைய பிடிச்சி முட்டி மேல தூக்குனாங்க பாருங்க. ஒரு ஐந்து நிமிடம் தாமதானா கூட என்ன ஆகுறது, தூக்குன சோறுக்கு அந்த கரையில அந்த குழந்தைய வச்சு பத்து பேரும் அபயம், பத்து பேர் அபயத்தை போட்ட மாதிரி அந்த பிள்ளைய தூக்கு குலுக்கு தட்டு அப்படின்னு உள்ள இருக்கிற தண்ணி வாந்தி கீந்தி எல்லாத்தையும் எடுத்து தோல்ல ஓட்டு வேகமா அந்த வாகனத்தை எறான்னு விட்ட சத்தம், அந்த சாமி இட்ட சத்தம். அங்க இருக்கிற பொம்பளை பிள்ளைய எல்லாருமே அப்படியே பரிபூர்ணமா நினைச்சு ஐயா அந்த பிள்ளையோட உயிரை காத்து குடு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய கொண்டு போனாங்கல்ல, அதாங்க சாமி. இதுல ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, பெரியவங்க நம்ம குடும்பத்தோட நாம குழந்தை குட்டிகளை நாம இது போன்ற நீர்வீழ்ச்சிகளுக்கு போறோம் அப்படின்னா முதல்ல அதனுடைய ஆழம் அறியாம காலை விடக்கூடாது. அதனுடைய ஆழம் என்ன, அதனுடைய அங்க குழந்தைகளை நாம இறக்கலாமா, அங்க குளிக்க விடலாமா, நாமளே பக்கத்திலே இருந்தாலும் குழந்தைகளுக்கு சரியா அப்படின்னு யோசிச்சு குழந்தைகளை குளிக்க பக்கத்துல நிக்கணும். அப்படியே இல்லைன்னா குழந்தைகளை குளிக்க விடாம பெரியோர்களை அந்த இறங்கி மொழியளவு தண்ணி இருந்தா கூட ரொம்ப கவனமா நாம இருக்கணுங்க. நீர்ல சொல்ல முடியாது என்னென்ன எப்படி எப்படி வரும் அப்படின்னு, உயிருக்கு எப்படி பாதகம் வரும்னு சொல்ல முடியாது. அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், எந்த இடத்துல நீங்க எந்த ஒரு சுற்றுலா தலங்களுக்கு எந்த நீர்நிலைகளுக்கும் எங்க போனாலும் நீங்க இருக்கிற குழந்தைகள் மேல ரொம்ப கவனமா இருங்க. தண்ணீர் பகுதியெல்லாம் அவங்க பக்கத்திலேயே அவர்களை கட்டி பிடிச்சுதான் நீங்க குளிக்க வைக்கணுமே தவிர அவங்கள தனியா நீங்க குளிக்க வைக்க கூடாது. அதனால இந்த இந்த ஒரு விஷயத்தை அறிவோம் நண்பர்களுக்கு சொல்லி, இன்னொன்னு என்ன அப்படின்னா, நாம வணங்குற சாமி எப்படி அந்த நேரத்துல மலை இறங்கி ஏழு மலகா ஏழு மலை தாண்டி வயா கருப்பான அந்த அழைக்கிறதுக்கு சமமா அந்த மரத்தை சுமந்து அப்படியே அந்த உழைப்பாளிய கீழே இறங்குற கணத்துல இவங்க போட்ட கூச்சல் கேட்டு அந்த சாமி வந்த மாதிரி மின்னல் வந்த மாதிரி இடி வந்த மாதிரி வந்து நின்னு எங்கத்தா அப்படின்னு கேட்ட சோறு தான் உயிரை பணைய வச்சு பத்து பேர் அந்த பத்து திசையில அந்த பிள்ளைய தேடினாங்களா. அதுதான் சாமி, அதுதான் உண்மையான தெய்வம். உண்மையான மக்களுக்கு அந்த நேரம் அந்த கரெக்டா அந்த சரியா அந்த நேரம் பார்த்து வந்து உயிரை காத்து கொடுக்குது பாருங்க, அதுதான் சாமி. அந்த சாமியைத்தான் நம்ம நாலு வணங்கணும், அந்த தெய்வத்துக்கு தான் நம்ம தேவை எரிஞ்சு செய்யணும். அந்த தெய்வம் கேட்காமலே அது விரும்புறதை நாம கொடுக்கணும், காலத்துக்கும் வணங்கி வரணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உண்மையான நிகழ்வு. அந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஒரு படபடப்பு வந்துருச்சு. பிள்ளை உயிர் பிழைக்குமா பிழைக்காதா, அப்ப வரைக்கும் பிள்ளை கிடைக்காதப்பா, பிள்ளைய தேடிட்டாங்க, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தேடிட்டாங்க, என் பிள்ளைய காணாமே அப்படின்னு அந்த இடத்துல ஈரக்கொலைய நடுங்கி நிக்கிற மக்கள் அந்த பத்து பேர் மலையில இறங்கி வந்தகட ஒரு நம்பிக்கை, எப்பா என் பிள்ளை தண்ணிக்குள்ள போயிருச்சுன்னு சொன்ன சோற அவங்க குதிச்ச குதிச்ச அந்த கணத்துல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, என் பிள்ளை எனக்கு கிடைச்சிரும், திரும்ப கிடைச்சு. ஏன் சாமி கொடுத்த நம்பிக்கை, நீ ஏத்தா கலங்குற, இந்த அரியாம் பாரு அண்ணன் தம்பி நாங்க இருக்க நீ ஏன் கலங்குறன்னு பத்து பேர் உள்ள குதிச்சு பிள்ளைய தூக்கி முட்டி தூக்குனாங்க பாரு. அதாங்க சாமி, அதான் சாமி. அப்பேற்பட்ட தெய்வம் தான் நாம வணங்குற குலசாமி. அத்தகைய தெய்வத்தை நாம நாளும் வணங்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றேன், பெரியோர்கள் எங்க போனாலும் உங்களுடைய குழந்தைய உங்களுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமா வைங்க, பக்கத்திலேயே இருங்க. குளிக்கிறதா அவங்க ஏதாவது ஒரு இடத்துல இறங்குறதா ரொம்ப கவனமா பார்த்துக்கங்க. இது போன்ற ஒரு சில பாதிப்புகள் நம்மளை பாதிச்சிடக்கூடாது, நம்ம குடும்பங்களை பாதிச்சிடக்கூடாது, குழந்தைகளை பாதிச்சிடக்கூடாது. அப்படிங்கிறதுனால இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பகுதியாக, அதே சமயம் அந்த சாமி போல எப்படி கட்டழகா கனத்த உடம்பழகா கருத்த மேனி அழகா கடுக்கன் அழகா கையழகா காப்பழகா அப்படின்னு அழகா பத்து பேர் உருமாவை கட்டி கொண்டைய போட்டு இறங்குன இறங்கி பத்து திசையில குதிச்சு அந்த பிள்ளைய காத்த அந்த பத்து பெருமக்களும் அந்த இடத்துல சாமியாகத்தான் போற்றப்படுவார்கள். இல்லை அப்படின்னா நீர்ல எங்க போச்சு, பிள்ளைய காக்கலாட்டாலும் அந்த சடலம் அந்த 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 உடலை கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த நிலையில அந்த சாமி மாதிரி வந்து அதை அழகா தூக்கி அதை காத்து நின்று அந்த பெருமக்கள், அந்த அந்த உழைப்பாளி பெருமக்கள், அந்த பத்து பேருமே அந்த இடத்துல சாமிக்கு சமம் அப்படின்னு சொல்லி அந்த பத்து பேர்களுக்கும் இந்த பதிவை இக்கணத்தின் மூலமா பரிபூரணமா வணங்கி அந்த பிள்ளைய காத்து உயிரை காத்த தான் உயிரை பணையம் வச்ச பத்து பேரையும் வணங்கி, எல்லா மக்களும் உங்களுடைய குழந்தைகளை எங்கு சென்றாலும் பக்கத்திலே இருந்து நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.